அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்று நாம் முஹர்ரம் 1 1446வது ஹிஜ்ரி ஆண்டில் காலெடுத்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய முந்தைய வருடத்தின் பாவங்களை முழுமையாக மன்னித்து, நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பாவங்களை மன்னித்து, இந்த வருடத்தில் புதிய மனிதராக காலெடுத்து வைத்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டிய அந்த வகையில் நடந்து அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு மக்களாக, அல்லாஹ் பொருந்தி கொண்ட ஒரு மனிதராக இந்த உலகில் வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அதிகமான நன்மைகள், அதிகமான கூலிகள் சம்பாதித்தவர்களாக, அல்லாஹ்வுடைய உற்ற தோழராக நாம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து ஒரு அழகான உபதேசத்தை, ஒரு அழகான விஷயத்தை உங்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் எனக்கு தந்தல் புரிவானாக. இல்லை என்றால் நாளை சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்களோடு, சுகதாக்களோடு, சாலிஹீன்களோடு, முத்தகீன்களோடு ஒன்றாக ஒன்று இணைந்து உங்கள் அனைவருக்கிடையில் பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு தந்தல் புரிவானாக. நாம் அதிகம் அதிகம் வருடம் வருடம் ஹஜ்ஜும் உம்ராவும் திரும்பவும் திரும்பவும் குடும்பத்துடன் உங்களுக்கும் எனக்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து கொண்டே இருப்பானாக என்ற துவாவுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.